இந்த மேடையில் இன்னைக்கு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரிய விருந்தினர்களே, இலக்கிய நெஞ்சங்களே, கவிதையை நேசிக்கும் உறவுகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். மேடையிலே வீற்றிருக்கும் கவிஞர் மற்றும் இலக்கிய பேச்சாளர், இயற்கையின் இணைப்பாய் குடும்ப உறவாய் இருக்கின்ற அருமை அண்ணன் அருள் பிரகாஷ் அவர்களுக்கும், பன்முக கவிஞராக எரியப்படும் கவிஞர் உமா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், சிறிய சொற்களில் பெரிய உண்மைகளை சொல்லும் கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களுக்கும் என் நன்றிகள். மேலும் வாசகர்களை அற்புதமான இலக்கிய அனுபவத்திற்குள் அழைத்து செல்லும் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்களுக்கும் நன்றி. கவிதைக்கு பொய் அழகு என்று நாம் கேள்விப்பட்டதுண்டு. ஆனால் அந்த கவிதை உலகில் உண்மையை தேடும் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுவதனால் இது ஒரு நிகழ்வு என்பதையும் கடந்து ஒரு ஆசீர்வாதமாக மாறி இருக்கிறது. நான் என்ன சொல்லணும்னு நினைச்சனோ அதை முதல் தலைமை உரையிலேயே சொல்லிட்டாங்க. ஏன் கவிதை இந்த காலத்துல, ஏன் கவிதை? ஏற்கனவே புஸ்தகம் வாசிக்கிறதே கம்மியாயிட்டு இருக்குது, அதுல கவிதை புஸ்தகம்லாம் யாராவது வாசிப்பாங்களா அப்படின்னு ஒரு பொதுவான எண்ணம் இருக்குது. ஆனா அதை நேசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கவிதையை நேசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா கவிதைக்கு என்று சொல்லி ஒரு சில தனித்துவம் இருக்கிறது. பொதுவாகவே வார்த்தைகள் தான் நம்மளை செம்மப்படுத்துது. வார்த்தைகள் தான் மனிதனை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றுகிறது. வார்த்தையை கையாள தெரிகிறவர்கள் ஒரு முன்னேறிய சமுதாயமாக மாறுகிறார்கள். தமிழ்ல வந்து அம்மா அப்படின்ற சொல் இருக்குதுன்னா ஆவுக்கு அடுத்து ஏன் இம்மு வருதுன்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல நம்ம மனிதர்களுக்கு மொழி கிடையாது, வெறும் சத்தம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா மொழி கண்டுபிடிக்கப்பட்ட போது மனிதன் மேம்படுகிறான். அப்புறம் அதை தப்பு தப்பா பேசுறதுல இருந்து யாரால கோர்வையாக பேச முடியுமோ அவர்கள் இன்னும் சிறப்படைகிறாங்க. அது மட்டும் இல்லை, அதற்கு பிறகுதான் இலக்கியம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறப்ப நம்மள நிறைய பேருக்கு இலக்கியம் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நான் என்கிட்ட அடிக்கடி பசங்க சொல்லுவாங்க, இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்டா எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாதுண்ணே அப்படிமா. சிஏடி என்னன்னு கேட்டா கேட்டும், அவனுக்கு தான் இங்கிலீஷ் தெரியுதேன்றேன் நான். இன்னும் கொஞ்சம் பேருக்கு வேற சில வார்த்தைங்க தெரியும், இன்னும் சில பேருக்கு வேற வார்த்தைங்க தெரியும். பிரிட்டிஷ்ல பிறந்தவங்களுக்கு, இங்கிலாந்துல பிறந்தவங்களுக்கு வேற மாதிரி ஆங்கிலம் பேச தெரியும். ஆனா தெரியாதுன்ற ஒன்றும் அர்த்தம் ஒன்றும் கிடையாது. இப்ப நமக்கு வளலை கட்டினா நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது தானே. நமக்கு ஆங்கிலத்துல சோப்புனா தான் அதுதான் தமிழ்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த தமிழ் இப்போ வந்து ஒரு கலெக்டர்ஸ் எல்லாம் கூடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, மாநிலத்தை வழி நடத்துகிற அதிகாரிகள் கூடுறாங்க, அவங்க பேசுகிற விதம் வேற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் பேர் ஆசிரியர்கள் கூடுறாங்கன்னா அவங்க பேசுறது வேற மாதிரி இருக்கும். இப்படி வார்த்தைகளை எப்படி அடுக்குகிறோம், ஒரு சொல்ல ஒரு விஷயத்தை எவ்வளவு சுருக்கமாய் சொல்லுகிறார்களோ அவர்கள் ஞானிகள் என்று சொல்லுகிறார்கள். அதனால்தான் திருக்குறள் வந்து போற்றப்படுகிறது, 1.75 அடியில உலகத்தை அளந்து விட்டதாக சொல்றாங்க. அதனால இந்த கவிதை அப்படிங்கிறது அல்லது ஒரு இலக்கியம் என்பது ஒரு இனத்தினுடைய ஆன்மா. அந்த நான் நான் வயலண்ட் கம்யூனிகேஷன், அதாவது அகிம்சை முறையில் உரையாடுவது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் வாசித்தேன். அந்த புஸ்தகத்துல ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியில் என்ன சொல்றாங்கன்னா, எந்த இலக்கியத்துல வன்முறையான வார்த்தைகள் அதிகமா இருக்குதோ அந்த இனத்துல வன்முறை அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டாக யூத மதத்தினுடைய புஸ்தகம் விவிலியம், அதுல பாத்தீங்கன்னா நிறைய யுத்தங்கள் இருக்கும், சண்டைகள் இருக்கும். இன்னைக்கும் அந்த பகுதிகளில் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். நாம எந்த அளவு வார்த்தையில வன்முறை இல்லாமல் இருக்கிறோமோ அப்பொழுது நாம் மேம்பட்ட சமூகமாக மாறுகிறோம். ஆகவே அந்த இலக்கியம் ஒரு இனத்தின் ஆன்மா என்றால் அந்த ஆத்துமாவின் குரலாக இருப்பவர்கள் எழுத்தாளர்கள். ஷெல்லி என்கிற ஒரு கவிஞர் இப்படி சொன்னார், கவிஞர்கள் தான் அங்கீகரிக்கப்படாத சட்ட வல்லுநர்கள் என்று சொன்னார். சட்ட வல்லுநர்கள் என்று சொல்லுகிறதை விட அவங்க தான் லெஜிஸ்லேட்டிவ்னு சொன்னார். அதனால இந்த கவிஞர்கள் ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்கள். அவங்க வந்து வார்த்தைகளை சில சமயத்துல இந்த வார்த்தைகள் ரெண்டு விதமா நம்ம பேசுறோம். ஒண்ணு அறிவு சார்ந்து பேசுகிறோம், இன்னொன்று உணர்ச்சி சார்ந்து பேசுகிறோம். பொதுவாக பெண்கள் உணர்ச்சி சார்ந்து பேசுகிறவர்களாகவும் ஆண்கள் லாஜிக்கல், அறிவு சார்ந்துன்னு சொன்னா அப்ப எங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டக்கூடாது, இது வந்து லாஜிக்கல், காரண காரியங்களோடு சேர்ந்து பேசுகிறவர்கள் என்று சொல்லுவாங்க. ஆனா பொதுவா எல்லாருமே ரெண்டு விதத்திலையும் தான் பேசுறோம். சில சமயம் அது ஒத்துக்கொள்ளப்படாததா இருக்கும். நீங்க உணர்ச்சி சார்ந்து பேசுறவங்கள பாத்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்துவாங்க. எப்பவுமே, ஒருபோதும், எல்லாமே, இப்படி எல்லாத்தையும் அதிகப்படுத்தி பேசுவாங்க. அவங்க உணர்ச்சிகரமானவர்களா இருப்பாங்க. ஆனா இந்த கவிஞர்கள் இது ரெண்டையும் ஒன்றாக்கி பேசும்போது அது வேறு வேறு ஒரு தளத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கிறது. ஸோ நாம இப்போ கவிஞர் சொன்னது போல நாம கல்வெட்டு காலத்திலிருந்து கணனி காலத்துக்கு வந்துட்டோம். இப்போ கல்வெட்டு காலத்திலேயே சில பேர் தங்கியிருப்பாங்க, சில பேர் இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்த பிறகு இந்த கேள்வி நமக்கு வருது, கவிதை நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி. இன்னும் சில பேருக்கு கவிதைன்னு சொன்னா ஏதோ ஒரு அழகான சொற்றொடர்கள் மட்டுமே அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஏதோ கவிதைன்னு சொன்னா அப்படி கொஞ்சம் நிறைய பேருக்கு கவிதைனா என்னன்னு கூட தெரியாது. ஏன்னா சினிமா பாடல்கள் தான் நமக்கு தெரியும். அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதான்னு கூட சில சமயம் சில பேருக்கு புரியல. ஆனா இந்த கவிதை என்று சொல்லுகிறது அது வந்து ஒரு உள்ளத்தின் குரல். அது வந்து ஒரு நபருடைய இதய துடிப்பு, அவர் சமுதாயத்தை எந்த கண்ணாடியின் வழியாக பார்க்கிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த பார்வை என்பது வெவ்வேறு விதமாக இருக்குது. இந்த புஸ்தகத்திலேயே கூட, இந்த கவிதை புஸ்தகத்துல முரண் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். அந்த கவிதையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் வரும். ஒரு நம்பர் 6 இருக்குது, ஒரு நம்பர் 6. அந்த 6 ஒரு சைட்ல இருந்து பார்த்தா 9, இன்னொரு சைட்ல இருந்து பார்த்தா அது 6. இது பெரிய சண்டை. இந்த சைட்ல இருந்து பாக்குறவர் இது 6 தான் சொல்றாரு, அந்த சைட்ல இருந்து பாக்குறவர் 9ன்னு சொல்றாரு. அந்த சைட்ல உள்ளவர் என்னதான் பாக்குறாருன்னு நாம என்றைக்கு பார்க்க விரும்புகிறோமோ அன்றைக்கு நம்முடைய பார்வை மாறுகிறது. ஒரு சதுர வடிவத்துல இங்க இருந்து நான் பாக்குறேன்னு சொல்லி சொன்னா, இப்படி பாக்குறேன் நானு அப்படின்னு சொன்னா ஒரு 4 பேர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். ஆனா அதையே என்னுடைய வடிவத்தை நான் பெருசாக்கி பாக்குறேன்னா அதிகமான பேர் எனக்கு தெரியும். ஆங்கிலத்துல சேஞ்சிங் the lens அப்படின்னு சொல்லுவாங்க. வெயில் சுற்றி அடிக்குது, எல்லாரும் அந்த வெயில் கொடுமையில இருக்கிறாங்க. திடீர்னு நீங்க ஒரு கூலிங் கிளாஸை மாட்டுறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு மட்டும் உணர்வுகள் வேற மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும் அந்த கூலிங் கிளாஸ் போட்ட உடனே. அப்படிப்பட்ட ஒரு சாரத்தை, அப்படிப்பட்ட ஒரு பார்வையை விரிவாக்கி கொடுப்பது கவிஞர்களுடைய வேலை. கவிதைகள் அதை திறம்பட செய்கிறது என்று நான் நம்புகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த உலகமே ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்கிற உலகம் தான். ஒவ்வொரு நாள் காலையிலயும் சிங்கம் எழுந்தோடனே இப்படி நினைக்குது, நான் வேகமா ஓடினாதான் இன்னைக்கு மானை பிடிக்க முடியும்னு. ஒவ்வொரு நாளும் மான் எழுந்தோடனே நினைக்குது, இன்னைக்கு வேகமா ஓடினாதான் சிங்கத்திலிருந்து தப்பிக்க முடியும்னு. ஆக மொத்தம் எல்லாமே வேகமா ஓடணும்னு தான் யோசிக்குது. ஏன் ஓடணும் அப்படிங்கிறது வேற வேற காரணங்கள் இருந்தாலும், ஆனா அப்படி வேகமா ஓடிக்கொண்டிருக்கிற சமுதாயத்தை கூட சற்று நின்று சிந்திக்க வைக்கிற ஆற்றல் கவி வரிகளுக்கு உண்டு. கவிதையின் ஆற்றல் அதுதான். அதை வாசிக்கும் போது மனம் அப்படி கொஞ்சம் நின்று சிந்திக்கும். ஒரு நிமிஷம் மறுபடியும் அதை வாசித்து பார்க்க தூண்டும். எபிரேய மொழியில சேலா அப்படின்னு ஒவ்வொரு கவிதைகள்லையும் கீழே எழுதியிருப்பாங்க. அந்த சேலா என்று சொன்னா நின்று சிந்தியுங்கள் அல்லது அசை போடுங்கள் என்று அர்த்தம். அந்த அசை போடுதல கொடுக்கிறது உரைநடையை விட இந்த கவிதைகளுக்கு கூடுதல் வலிமை இருக்கிறது. உரைநடைகள்லாம் வேகமா வாசித்துட்டு போயிடுவோம், ஆனா கவிதைகள் அப்படி இல்லை.
இந்த கவிதை உலகம் நம்முடைய வேர்களை எப்பொழுதும் பாதுகாக்கிறதா இருக்குது. நாம எப்படி இருந்தோம், நம்முடைய வரலாறு எப்படி இருந்தது, இதெல்லாம் வந்து சொல்கிறது. அதனாலதான் இன்னைக்கும் ஆத்திச்சூடியும் திருக்குறளும் பிள்ளைங்களுக்கு வரலனா கூட கட்டாயப்படுத்தி சொல்லிக் கொடுக்கறதுக்கு காரணம் நம்ம அடிச்சுவடுகளை நாம் மறந்து விடாமல் இருப்பதற்காக தான். இந்த கவிதை உலகம் எப்பொழுதுமே மென்மையானதாக ஒரு தோற்றம் இருக்கும். கவிதைன்னு சொன்னாலே மென்மையானதாக தான் இருக்கும். அதனாலதான் இந்த புஸ்தகத்தை கூட எப்படி பேர் வச்சிருக்கிறாங்கன்னா, முதல்ல பூ தான், முதல்ல பூ. ஏன்னா கவிதையை வந்து வேற விதத்துல சொல்ல முடியாது, அது மென்மையா தான் இருக்கும். ஆனா இந்த பூ தீயாய் பூத்திருக்கு. அந்த அந்த கவிதை உலகம் வந்து செய்த வேலைகள் இந்த சமுதாயத்துல, அது மார்ட்டின் லூத்தர் கிங்கனுடைய புரட்சியா இருக்கட்டும், அல்லது இந்திய தேசத்தினுடைய விடுதலை வேள்வியா இருக்கட்டும், பாரதியார் போல பாடல் எழுதினவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு புரட்சியும், ஈவன் பிரெஞ்சு புரட்சி என்று சொல்லப்படுகிற அறிவு புரட்சி 1600களில் ஏற்பட்ட அறிவு புரட்சியா இருக்கட்டும், இது எல்லாமே புஸ்தகங்கள் மற்றும் இலக்கியங்கள், கவிதைகள் வழியாக நடந்த புரட்சிகள் தான். பெரும்பான்மையான புரட்சிகள் கவிஞர்களால் உருவாக்கப்பட்டதாக இருக்கிறது என்பது ஆய்வாளர்கள் சொல்லுகிற ஒரு விஷயமா இருக்குது. அது மாத்திரமல்ல, ஜூலியஸ் வெரின் அப்படின்னு ஒரு கவிஞர் 1800கள் இருந்தவர். அப்ப வந்து இந்த சப்மரைன் எல்லாம் கண்டுபிடிக்கல. ஆனா இந்த கவிஞர் என்ன பண்றாருன்னா, நிலவுக்கு போறது, இந்த கடலுக்கு அடியில பயணப்படுறது, இந்த மாதிரி ஒண்டர் வேர்ல்டு, அதை வந்து அவர் தன்னுடைய கவிதைகளை எழுதுறார் அவருடைய இமேஜினேஷன்ல. ஏன்னா கவிஞர்களுக்கு வந்து இல்லாததை பார்க்கிற சக்தி இருக்கிறது. இல்லாததை பார்க்கிற சக்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் இயலாததை செய்து முடிப்பவர்கள். Those who can see the invisible can do the impossible என்று ஒரு வாக்கியம் இருக்குது. ஸோ முதல்ல நம்ம எதையாவது செயற்கரிய காரியம் செய்யணும்னா முதலாவது நம்முடைய மனதில் அது தோன்றணும். எந்த ஒரு விஷயமும் அப்படிதான் ரெண்டு முறை உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு இந்த உலகத்துல. முதல்ல அது ஒரு ஐடியாவா, முதல்ல அது ஒரு யோசனையாக நம்முடைய உள்ளத்திலும் பிறகு அது நிஜத்திலும் நடக்கிறதா இருக்குது. கவிஞர்கள் இல்லாததை பார்க்கிறவர்கள், உருவாக்குகிறவர்கள். அவர்களால வந்து ஒரு சந்ததிக்கு அஹர்டா இருக்க முடியும், முன்னோக்கி சிந்திக்கக்கூடியவர்களாக அவர்களால் இருக்க முடியும். ஒரு காலத்துல இந்த பாடல்கள் என்பது அல்லது கவிதைகள் என்பது பக்தி பாடல்களாக மட்டுமே இருந்தது, அல்லது இறைவனை புகழ்கிற பாடல்களாக மட்டுமே இருந்தது. பிறகு அது அப்படியே அரசர்களை புகழ்ந்து பாடுகிற ஒரு விஷயமா மாறிச்சு. ஏன்னா அரசர்களும் கடவுளுக்கு நிகரானவர்களாக எண்ணப்பட்டபடினால அப்படிதான் கவிஞர்கள் அரசர்களை புகழ்ந்து பாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதோடு கூட அந்த கவிதைகளுடைய வேலை நின்றில்லை. பண்டைய காலம் முதல் நவீன காலம் வரையும் புரட்சிகளுக்கு அது வித்திடுகிறதாக, பொதுவாக சிறப்பான கவிஞர்கள் அதிகாரத்தை எதிர்க்கிறவர்களாக, அதிகாரத்தை எதிர்த்து குரல் கொடுக்கிறவர்களாக, பலவீனர்களின் பக்கம் நிற்கிறவர்களாக, குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கிறவர்களாக இருக்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். ஸோ இந்த பூ தீயாய் பூத்திருக்கு அப்படின்ற புஸ்தகத்தின் ஆசிரியர் சகோதரர் சாமுவேல் ராஜ் அவர்களை இந்த மேடையில் இருக்கிறவர்களும் மற்றவர்களும் சகோதரரா ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. கவிஞர் கூட எழுதியிருந்தாங்க, பல சகோதரர்கள் இவரும் சகோதரராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்னு சொல்லி. ஆனா அவர் உண்மையிலே எனக்கு உடன் பிறந்த சகோதரராக இருக்கிறார் என்பதிலே எனக்கு மகிழ்ச்சி, பெருமை. பல சமயங்கள்ல நமக்கு பக்கத்துல திறமைகள் இருக்கும்பொழுது அது நம் கண்களுக்கு தெரிகிறது இல்லை. பக்கத்துல இருக்கிறவங்க, கூட படிக்கிறவங்க, சம தோழர்கள், இவங்கெல்லாம் திறமைசாலிகளா இருந்தா நம்மளால சில சமயம் அங்கீகரிக்க கூட முடியாது, அது நமக்கு தெரியவும் தெரியறது இல்லை. அது போலதான் நாங்களும் கூட பிறந்து வளர்ந்தாலும் கூட இவர் கவிஞர் ஆவாரெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சின்னதுலேயே வந்து சின்ன சின்ன கவிதைகள் எழுதுகிறது, ஆசிரியர்களை வழி அனுப்புறதுக்கு அந்த மாதிரி கவிதைகள் எழுதுறது, சின்ன பலகுரல்ல ரொம்ப அருமையா பேசுவார். பலகுரல் மிமிக்ரின்னு சொல்றோம்ல, அது செய்யறது. அப்புறம் வந்து சின்ன சின்ன நாடகங்கள் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்னதுலேயே செய்தது உண்டு. ஆனா பெரிய அளவில் அது வளர்த்தெடுக்கப்படக்கூடிய சூழலோ விருப்பமோ இல்லாததுனால பொதுவாக இது போல பல திறமைகள் காணாமற் போகிறது. அது போலதான் இதுவும் நடந்தது. ஆனா அதிர்ஷ்டவசமாக அது ஒரு தழலாக நெஞ்சுக்குள் இருந்ததை ஒரு காலகட்டத்தில் அது சரியான நேரத்தில் பீறிட்டு வரும்படியாக நடந்திருக்கிறது. கவிஞர் சொன்னது போல அவர் கடல்ல இருந்தாலும் கூட இந்த தமிழையும் கவிதையும் நேசித்து அதை எழுதுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்கிறார். ஒரு முறை அவருடைய பையன், தம்பி பையன், அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாப்புல, அப்பா கப்பலுக்கு வேலைக்கு தான் போறாங்களா, இல்லை வேலைக்கு போறதா வேற எங்கேயும் போய் கவிதை எழுதிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. இவங்களும் கூட வேலை செய்யறவங்க. ஆனா அந்த அந்த எழுத்துக்கான வாய்ப்பு அந்த நேரம் மற்றவர்களுக்கும் இருக்குது, ஆனா அது செய்யப்படலையோ அப்படின்றதுதான் விஷயமா இருக்குது.
ஆனா இந்த கவிதை வந்து கஷ்டப்பட்டு எழுதுனது இல்லை. இந்த புஸ்தகத்திலேயே ஆசிரியரே எழுதியிருக்கிறது போல எந்த கவிதையும் என்னை புழிஞ்சி வந்ததில்லை, அது ஒரு கால்வாயில தண்ணீர் ஓடுகிறது போல இயல்பாக பொங்கி வருகிறதாக. அது கவிதை எழுதுறதுக்கு உட்கார்ந்து யோசித்து முன்னால பின்னால திருத்தி பல கவிதைகள் திருத்தப்படாமலே ஒரு முறை எழுதப்பட்ட கவிதை அப்படியே இருக்குது. இது ஏன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கவிதையினுடைய மூல வடிவத்துல ரா ஸ்டேஜ்லயே முதன் முதலாக வாசிக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது. ஒவ்வொரு கவிதையும் எழுதி முடித்த உடனே எனக்கு அனுப்புவான், அப்ப நான் அதை பார்க்கிற வாய்ப்பு இருக்குது. அதுல எந்த திருத்தமும் இல்லாமல் வந்த கவிதைகள்லாம் இருக்குது. கொஞ்சம் கூட ஒரு அடித்தல் திருத்தல் மறுபடியுமாக போட்டு அதை இப்படி பண்ணலாமா, அப்படி போட்டா நல்லா இருக்குமா, இப்படி முதல் வந்தா நல்லா இருக்குமா அப்படின்லாம் பார்க்காம அப்படி பார்த்த கவிதைகள் இருக்குது. ஆனா அப்படி பார்க்காம வந்த நிறைய கவிதைகள் இந்த புஸ்தகத்தில் இருக்குது. ஆகவே இந்த நூலை நீங்கள் திறக்கும் போது வெறும் வரிகளை வாசிக்கப் போவதில்லை, காலத்தின் கதவுகளை நீங்கள் திறப்பீர்கள். ஏனென்றால் இது கடந்த காலத்தை பேசுகிறது, நிகழ்காலத்தை சிந்திக்கிறது, எதிர்காலத்தை உருவாக்குகிறது. இந்த கவிதை, இந்த புஸ்தகத்துல நிறைய இறைவனை குறித்த 2-3 கவிதைகள் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். உங்க பக்தியை அது வளர்க்கும்னு சொல்லலை, ஆனா கடவுளை பற்றிய வேறொரு கோணம் நமக்கு தெரியும். ஒளிந்தே இரு இறைவா அப்படின்னு ஒரு கவிதை ரொம்ப சிறப்பா இருக்கும். அது கடவுள் எந்த அளவுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கிறாரோ அது வரைக்கும் தான் அவருக்கு மரியாதை அப்படின்ற கோணத்துல அது எழுதப்பட்டிருக்கும். என்னைக்கு கடவுள் திடீர்னு பக்கத்துல வந்து உட்காந்துட்டாருன்னா அப்புறம் ஹலோ அவ்வளவுதான் சொல்லுவோம் நம்ம. அந்த அந்த கவிதையினுடைய சிறப்பு அது. சில சமயத்துல இன்னொரு கவிதையில வந்து இறைவா நீ எனக்கு தேவை, நான் நல்லவன் என்று காட்டுவதற்காக இறைவா நீ எனக்கு தேவை அப்படின்ற வரிகள்லாம் வந்து இறைவனை வேறொரு கட்டத்துல காட்டுறதா இருக்கும். இதுல எல்லாமே இருக்குது. நம்பிக்கை, வலி, கோபம், இயற்கை, கடவுள், காதல் என பல தளங்களுக்கு நம்மை அழைத்து செல்லும். கவிஞர் ஜெயபாஸ்கர் அவர்கள் அதற்கு எழுதியுள்ள முன்னுரையில எழுதியுள்ளது போல சமூகத்தின் அனைத்து கூறுகளின் மீதும் ஆசிரியருக்குள்ள அக்கறையை இந்த புஸ்தகத்திலே நீங்கள் பார்க்க முடியும். மிக முக்கியமா முன்னேற்றம் என்பது இயந்திரத்தனமான வேகத்தை பற்றியதல்ல. அதுதான் இதுல அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். விஞ்ஞானத்தை நாம் வெறுப்பதில்லை, விஞ்ஞானம் தவறு என்று சொல்கிறதில்லை. ஆனா பூமியை பூமிக்காக செய், பூமியை காக்க செய் என்ற வார்த்தை எவ்வளவு இந்த பூமியின் மேல உள்ள அக்கறையை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது என்பது புரியும். முன்னேற்றம்ன்றது மிஷின் கண்டுபிடிக்கிறதோ அல்லது வேகமாக நம்ம இன்னும் இயக்குவதற்கு சாதனங்களை கண்டுபிடிக்கிறதோ அல்ல. முன்னேற்றம் என்பது மனிதன் மேலும் மனிதனாக மாறுவது முன்னேற்றம். மனுஷனை கடவுளா மாற சொல்றது மதம்.
மனுஷனை கடவுளை போல மாறு அப்படிங்கிறது மதம். மனுஷனை சில சமயங்கள்ல மிருகமாக மாற்றுகிறது விஞ்ஞானம். ஆனா மனிதனை மேலும் மனிதனாக மாற்றுவது இலக்கியம். நீங்க இலக்கியத்தின் மேல ஈடுபாடு கொள்ளும் பொழுது நாம் மேலும் மனிதர்களாகவே மாறுகிறோம். இன்னைக்கு உலகத்துல மனிதர்கள் அவசியப்படுகிறார்கள், மனிதம் அவசியப்படுகிறது. என்னுடைய சகோதரனை பற்றி சொல்லணும்னா, அந்த மனிதம் தனக்குள்ளாக வளர்த்து ஒரு நல்ல மனிதனாக உயர்ந்திருப்பதிலே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், பெருமை. அவனுக்கு 13 வயசு இருக்கும்போது நான் வந்து தூரத்துல படிச்சுட்டு இருந்தேன், தூத்துக்குடியில படிச்சுட்டு இருந்தேன். அவனுக்கு 13 வயசு இருக்கும்போது ஒரு சைக்கிள் வேணும்னு சொல்லி அந்த மே மாத விடுமுறையில எங்க அப்பாட்ட கொஞ்சம் காசு கேட்டு அவங்க வச்சிருந்த கடையிலேயே பக்கத்துல அவர் ஒரு கடை திறந்து ஜூஸ் போட்டு ரஸ்னா போட்டு காசு சேர்த்து ஒரு சைக்கிள் வாங்குவதற்கு கொஞ்சம் பணம் சேர்த்ததாக நான் கேள்விப்பட்டது உண்டு. ஏன் அதை சொல்றேன்னா, அப்படிப்பட்ட ஒரு உழைப்பாளி, சொல்ல போனா கடுமையான ஒரு உழைப்பாளியாக இருந்த காரணத்தினால ஒருவேளை இப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, கை உயர்த்தினாங்கல்ல, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைக்கு உயர்ந்திருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். உழைப்பு என்பது வெறும் வேர்வை சிந்துறது மட்டும் இல்லை. வாத்துக்கள் வேர்வை சிந்துவதில்லை. அது மேல வேகமா வேலை செய்யறது நமக்கு தெரியாது. ஆனா வாத்தினுடைய காலை பார்த்தீங்கன்னா தண்ணி கடியில அது அடிச்சுக்கிட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது. வெளியே தெரியாது, ஆனா அது மிகப்பெரிய உழைப்பை போட்டுக்கொண்டே இருக்கும். அது மாத்திரம் இல்ல, பொது வாழ்வில இருக்கிறவங்கள வந்து இப்படி சொல்லுவாங்க. பொது வாழ்க்கையில அல்லது பொதுவாவே நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் உண்டு. மற்றவங்களுக்கெல்லாம் நல்லவங்களா இருப்போம், வீட்டில தான் நல்ல பேர் வாங்குறது கஷ்டமா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க கூட அப்படிதான். இந்த ஸ்பிரிங்க்லர்ஸ் சொல்லுவாங்க பாருங்க, பூ இந்த கார்டன்ஸ்ல ஸ்பிரிங்க்லர்ஸ் இருக்கும், இந்த தண்ணி தூவி அடிக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா சுத்தி உள்ளதெல்லாம் பச்சையா இருக்கும். ஆனா அந்த பைப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் தான் இருக்கும். எது தண்ணி அடிக்குதோ அது சுத்திலும் உலகத்துக்கே ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா அந்த பைப்புக்கு கீழே அதனுடைய குடும்பம், அதனுடைய உறவினர்கள் வரும்போது அது ரொம்ப காஞ்சி போயிருக்கும். ஆனா இந்த ஆசிரியர் என்னுடைய சகோதரன் அதுல வித்தியாசப்பட்டவராக இருக்கிறார் என்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா அவனுக்கு எப்பெல்லாம் உயர்வு வந்ததோ, எப்பெல்லாம் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டானோ, அப்போ அவனுடைய உறவினர்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே உதவி செய்கிற ஒரு நல்ல மனப்பான்மையை வளர்த்து வைத்திருக்கிறார்.
அதுல ரொம்ப சந்தோஷம். அதே போல நிறைய பேருக்கு குடும்பம்னு சொன்னாலே இந்த குடும்பத்தையும் வேலையும் குடும்பத்தையும் இது மாதிரி கவிதை எழுதுறது இதெல்லாம் பேலன்ஸ் பண்ண முடியாது. ஒண்ணு உயர்ந்தா ஒண்ணு தாழ்ந்துரும். வீட்டுல ஒரே சண்டையா இருக்கும். இவர் சொல்லுவாரு, நான் ஏன் இந்த குடும்பத்துக்காக தானே நான் போய் உழைச்சிட்டு வர்றேன் அப்படிம்பாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு படம், என்ன படம், குடும்பத்தை பத்தி ஒரு படம் தோன்றணும்னு சொல்லி சொன்னா இந்த சீசான்னு சொல்லுவோம்ல, இந்த பிள்ளைங்க விளையாடுவாங்களே, அது போல ஒண்ணு இறங்குனா ஒண்ணு ஏறிடும். தொழில் வேகமா செஞ்சோம்னு சொல்லி சொன்னா குடும்பத்துல அக்கறை காட்ட முடியாது. அல்லது குடும்பத்துல ரொம்ப அக்கறையா குடும்ப மனிதனா இருக்கிறவன் பொது வாழ்வுல அல்லது இந்த மாதிரி விஷயங்கள்ல வெற்றி பெற முடியாது அப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மையில அந்த படத்தை நம்ம மாத்தி ஆகணும். இந்த சீசாவாக நம்முடைய படத்தை மாத்திட்டு ஒரு ஊஞ்சல் போல நம்முடைய வாழ்க்கையை யோசித்தோம்னா எல்லாமே அதுக்குள்ள இருக்கும். முன்னால போகும்போது எல்லாம் சேர்ந்துதான் முன்னால போகும். நம்முடைய படத்தை நம்முடைய ஆழ் மனதிலே மாற்றுவதன் மூலமாக வெளியையும் மாற்ற முடியும். தன்முனைப்பாளர்னு சொன்னதுனால ஏதாவது நான் சொல்லிதானே ஆகணும். அதனால இந்த படம், இந்த மெட்டபரிக்கலா நீங்க சிந்திக்கிறத நல்லபடியா நீங்க செய்யணும். அது மாத்திரமல்ல, என்னுடைய சகோதரனுக்கும் சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், தற்போது அவனை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னு சொன்னா, ஐந்தின் விதி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஐந்தின் விதி, அதாவது நீங்க இன்னும் ஒரு 5 வருடம் கழிச்சு எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க எவ்வகையான புஸ்தகங்கள் வாசிக்கிறீர்களோ, எவ்வகையான மனிதர்களை சந்திக்கிறீர்களோ, அது போலதான் உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகிறது. நீங்க எப்படிப்பட்ட நான் வந்து பணத்தை குறிச்ச மேனேஜ்மெண்ட் குறித்து நிறைய செமினார்ஸ் நடத்துவோம். அப்ப நாங்க கொடுக்குற எக்ஸசைஸ்ல ஒண்ணு என்னன்னு சொன்னா, உங்களுடைய 5 முக்கிய நண்பர்களை எழுதுங்க. உங்களுடைய 5 முக்கிய நண்பர்கள் பேரை எழுதி அது பக்கத்துல அவங்க எவ்வளவு மாதம் சம்பாதிக்கிறாங்கன்றதை எழுதுங்கன்னு சொல்லுவோம். அந்த 5 நண்பர்களை அதனுடைய ஆவரேஜ் இருக்கு பாருங்க. அந்த 5 நண்பர்கள் சம்பாதிக்கிறதுனுடைய ஆவரேஜ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதுதான் உங்க சம்பளமா இருக்கும். உங்களுடைய நெருக்கமான 5 நண்பர்கள் என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதை மீறி நீங்க சம்பாதிக்க முடியாது. விவிலியத்துல ஒரு வார்த்தை இருக்குது, ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான். நீங்க எப்படிப்பட்டவர்களோடு பழகுகிறீர்களோ அப்படிதான் நீங்கள் உயரப் போகிறீர்கள். என்னுடைய சகோதரனை பார்க்கும்போது அவன் இப்போ பழகிட்டு இருக்கிற இந்த ஆளுமைகளை நான் பார்க்கும்போது எனக்கு மிகுந்த சந்தோஷம். அவங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்க போகிறது என்பதில். உங்களுக்கு நான் எதையாவது சொல்லணும்னு சொன்னா ஒரு வார்த்தை தான் சொல்றேன், எதையாவது எழுதுங்க, ஏதாவது எழுதுங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னால கே மேல புள்ளி வச்சா இக்கு அப்படின்னா அதை ஆரம்பிங்க. ஒண்ணும் இல்லை, கே போட்டு புள்ளி வைக்காதீங்க, கே மேல புள்ளி வைத்தால் இக்கு அப்படின்னு ஆரம்பிங்க. சரியா எழுதணும்னு யாரும் உங்ககிட்ட கேட்கல, எதையாவது எழுதுங்க. இல்லைன்னா ஒரு கற்பனை பண்ணுங்க, நீங்க நாளைக்கு ஒருவேளை புத்தராகவோ காந்தியாகவோ இயேசுவாகவோ குறைஞ்சபட்சம் ஒரு எம்எல்ஏவாகவோ ஆயிட்டீங்கன்னா, அல்லது ஏதோ ஒரு பிரபல்யமானவர்கள் ஆயிட்டீங்கன்னா, உங்க பிறப்புக்கு ஒரு கதை சொல்லப்படும். அப்போ ஒரு கதை சொல்லுவாங்க, அவர் பிறக்கும் போதே தெரியும் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வலி இருந்தது அப்படின்னு. என்னமோ யாருக்குமே வலி இல்லாத மாதிரியும் சொல்லுவாங்க. அவர் பிறந்த இடத்த சொல்லுவாங்க, அவர் படிச்ச பாடசாலையை பத்தி புதுசா பேசுவாங்க, அப்படிலாம் பேசுவாங்க. அது வரைக்கும் நம்ம ஏன் காத்திருக்கணும்? நம்ம கதையை நாம உருவாக்குவோம். நம்ம எல்லாருக்கும் கதை இருக்குது. உங்க வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் எல்லாம் கோர்த்து கோர்த்து வைங்க. அப்படி எழுதினவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆசிரியர்களாக, விருது பெற்றவர்களாக மாறி இருக்கிறாங்க. அருந்ததி ராயெல்லாம் அப்படி எழுதினவங்க தான். நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிற சம்பவங்களை விட வேற எதுவும் பெரிய கதைங்க கிடையாதுங்க. ஆனா நம்ம நம்ம வாழ்க்கையில எதுவுமே நடக்கலன்னு நினைச்சுன்னு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில அதை இன்ட்ரெஸ்டா சொல்ல தெரியணும், அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கையில் நடைபெறுகிற சின்ன சின்ன விஷயங்களை இன்ட்ரெஸ்டா சொல்ல தெரியணும், அது பழக்கத்துல வந்துடும். ஆனா எதையாவது வாசிங்க, எதையாவது படிங்க. ஒரு புஸ்தகத்தை, இந்த கவிதை புஸ்தகம் வாங்கிட்டு போறீங்க, உங்ககிட்ட கண்டிப்பாக நானோ அல்லது யாருமே ஃபோன் பண்ணி மொத பக்கத்துல இருந்து கடைசி பக்கத்து வரைக்கும் கரெக்டா வாசித்தீங்களான்னு கேட்க போறது இல்லை. நீங்க அந்த புஸ்தகத்தை திருமணம் பண்ண வேண்டியதில்லை, அதுக்கு உண்மையா இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. ஏதோ ஒரு பக்கத்துல எடுத்து வாசிங்க. எந்த புஸ்தகத்தையாவது ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து வாசிங்க. ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, நீங்க படிக்கணும்ன்ற அவசியத்தை தாண்டி ஏதாவது ஒரு புஸ்தகத்தை வாசிங்க. வேலை செய்யறவங்க உங்க ஃபீல்டை தாண்டி ஏதாவது ஒண்ணு என்ன பண்ணுங்க, வாசிங்க. எதையாவது எழுதுங்க, அவ்வளவுதான். இந்த இலக்கியங்கள் எல்லாமே, கலைகள் எல்லாமே உலகத்துல சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மை போன்ற எளியவர்களுடைய ஆசை. ஏன்னு சொன்னா, நீங்க எதை செஞ்சாலும் உங்களுக்குள்ள நிம்மதி ஏற்படுகிற அளவிற்கு எதையாவது செய்யுங்க. உங்களுக்குள்ள நீங்க நிம்மதியா இருந்தாதான் மத்தவங்களோட நீங்க நிம்மதியா இருக்க முடியும். நீங்க மத்தவங்களோட நிம்மதியா இருந்தீங்கன்னா, நம்ம செத்து போயிட்டா சொர்க்கத்துக்கு போவோமோ அப்படின்னு நம்புறீங்க பாருங்க, அதை இங்கேயே உண்டாக்கிடலாம். அங்கெல்லாம் போக வேண்டியதில்லை, இங்கேயே உண்டாக்கிடலாம். இல்லைன்னா நம்ம செத்தா நரகத்துக்கு போயிருவோம்னு பயப்படுறீங்களே, அது ஏற்கனவே இங்க இருக்குதுன்றதையாவது புரிஞ்சுக்கோங்க. அப்படித்தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோன்றதாவது நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்று உங்கள் நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வாழ்வில் சில தருணங்கள் மட்டுமே நம்முடைய நினைவில், நம்முடைய மனதில் என்றென்றும் நினைவாக நின்றுவிடும். அப்படிப்பட்ட ஒரு தருணமாக இந்த நாள் இருக்கட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.